அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். இன்றைய காலகட்டத்தில் போட்டித் தேர்வு என்பது மிகவும் சவாலான காரியம். ஒரு வேக்கண்ட்டுக்கு 1000 பேர் விண்ணப்பம் செய்கிறாங்க. அதனால் நீங்கள் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா மீதி 999 பேரை பின்னுக்கு தள்ளணும். அதனால் உங்கள் பயிற்சியும் விடாமுயற்சியும் அதிகமாக மேற்கொள்ளுங்க. நீங்களும் ஒரு வெற்றியாளராக வருவீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் வரலாற்றில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளை தொகுத்து வரலாற்றில் இன்று என்கின்ற தொகுப்பை நான் வழங்கி வரேன் அறிவு புரட்சி அறக்கட்டளை வாயிலாக. அந்த வகையில் ஜூலை 22ஆம் தேதி நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ 1915ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படும் கவிஞரேறு வாணிதாசன் அவர்கள் பிறந்தார். அதாவது வேர்ட்ஸ்வர்த்துங்கிறவர் வந்து இங்கிலாந்தில் பிறந்த புகழ்பெற்ற கவிஞர். இப்போ தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு யாருன்னு சொல்கிறோம் அப்படின்னா கவிஞரேறு வாணிதாசன் அவர்கள். இவரது காலம், அதாவது பிறந்தது வந்து அவர் 1915ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி, இறந்தது வந்து 1974ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி இறந்தார். இவர் வந்து புதுச்சேரியை சேர்ந்தவர். புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படும் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் புதுச்சேரியில் பிறந்தவர். இப்போ இவருக்கும் பாவேந்தன் பாரதிதாசன் ஐயா அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதனால் இவரை வந்து பாரதிதாசன் பரம்பரையை சேர்ந்தவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 1904ஆம் ஆண்டு ஆனந்த விகடனில் தொடராக வெளிவந்த புகழ்பெற்ற தொடர் வேங்கடம் முதல் குமரி வரை என்கின்ற ஆன்மீக நூலை எழுதிய எழுத்தாளர் தோமு பாஸ்கர தொண்டைமான் அவர்கள் திருநெல்வேலியில் பிறந்தார். அடுத்ததாக பார்த்தோம்னா 1947ஆம் ஆண்டில் நமது இந்திய தேசத்தின் மூவர்ண கொடியானது தேர்வு செய்யப்பட்ட தினம். இந்தியா விடுதலை அடைந்த பிறகு நமது நாட்டுக்கென்று ஒரு தனி தேசிய கொடி தேவைப்பட்டது. அதன் விளைவாக சட்ட வரைவு குழுவானது இந்த மூவர்ண கொடியை தேர்வு செய்தாங்க. பச்சை வந்து வளமையை குறிக்கிறது, வெள்ளை வந்து உண்மையை குறிக்கிறது, அதே மாதிரி காவி வந்து தியாகத்தை குறிக்கிறது. இப்போ நம்ம மூவர்ண கொடி தேர்வு செய்யப்பட்ட தினம் ஜூலை 22 1947. அதே மாதிரி இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தது யார் அப்படின்னா மேடம் பிகாஜி காமா மற்றும் பிங்காலி வெங்கையா. இவங்க ரெண்டு பேருடைய பங்கும் அதிகமாக இருக்குது. தேவநாகரி முறையில் இந்த நமது இந்திய தேசிய கொடியை உருவாக்குனாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 1953ஆம் ஆண்டு பின்னணி பாடகியையும் எஸ்பிபி அவர்களின் சகோதரி எஸ்பி சைலஜா அவர்கள் ஆந்திர மாநிலத்தில் பிறந்தாங்க. இவங்க வந்து ஒரு தென்னிந்திய திரைப்பட பாடகி, பின்னணி குரல் கொடுப்பவர், டப்பிங் ஆர்டிஸ்ட்டு மற்றும் நடன கலைஞர், பல திறமைகளை கொண்ட பன்முக கலைஞர் இவங்க. இப்போ தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய பல மொழிகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 1968ஆம் ஆண்டு தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் மறைந்தார்.
இந்தியாவில் முதல் பெண் மருத்துவர் யார் அப்படின்னா காதம்பினி கங்குலி. அவங்க வந்து பிறந்தது மேற்கு வங்காள மாநிலம். தமிழ்நாட்டின் முதல் மருத்துவர் டாக்டர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள். அவருடைய காலம், அவங்க பிறந்தது வந்து 1886 ஜூலை 30ஆம் தேதி பிறந்தாங்க. மறைந்தது வந்து 1968ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி மறைந்தாங்க. இவங்க not only doctor, மருத்துவர் மட்டும் கிடையாது, சமூக போராளி, தமிழ் ஆர்வலர், பல திறமைகளை வச்சிருந்த பன்முக கலைஞர் இவங்க. 1912ஆம் ஆண்டு சென்னையில் மருத்துவ கல்லூரியில் இடம்பெற்ற முதல் முதல்ல பெண், மீதி எல்லாருமே ஆண்கள். அந்த ஒரு சேலஞ்சபிளான காலகட்டத்தில் இவங்க வந்து படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, திரை போட்டிருப்பாங்களாம். ஆண்கள் ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்களாம். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இடையில வந்து திரை போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சேலஞ்சபிளான ஒரு இதை தேர்ந்தெடுத்து, அதாவது முதல் முதல்ல ஒரு பெண் படிக்கும்போது அவங்க எவ்வளோ எதிர்ப்புகளை, சவால்களை அதாவது சந்தித்து அவங்க சாதிச்சிருப்பாங்க. அதனால் இப்போ அது மட்டும் இல்லை, இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவராக இவங்க பணியாற்றியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். அது மட்டும் இல்லை, சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் அப்படிங்கிற பல்வேறு வரலாற்று சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறாங்க. இவங்க வந்து நடிகர் ஜெமினி கணேசன் அவங்களுடைய அத்தை. இவங்க புதுக்கோட்டையை வந்து பூர்வீகமாக கொண்டவங்க இவங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 1972ஆம் ஆண்டு தமிழக திரையுலகில் பழம்பெரும் நடிகரான TS Balaiah அவர்கள் மறைந்தார். இவர் வந்து மிகவும் புகழ்பெற்ற பழம்பெரும் நடிகர். எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் இவர் வந்து காமெடி, குணச்சித்திரம், வில்லன் போன்ற பல்வகையான கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்தார். குறிப்பாக தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் தமிழ் வித்வானாக வருவார். அந்த படத்தில் மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். மதுரை வீரன் அப்படிங்கிற திரைப்படத்தில் வில்லனாக இருப்பார். இப்படி பல தரப்பட்ட படங்களில் நடித்தவர். அது மட்டும் இல்லை, காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிகர் நாகேஷ் அவர்களுக்கு தந்தையாக வருவார். அப்போ ஒரு பேய் பட கதை சொல்லுவார் நாகேஷ். அப்போ பயந்த மாதிரி மிக சிறப்பான தனது நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இப்போ பாலையா அவர்களுடைய காலம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் பிறந்தது 1914ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி, இறந்தது 1972ஆம் ஆண்டு ஜூலை 22. இவர் வந்து இவருடைய பூர்வீகம் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த இவர். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் திரையுலகில் தலைச்சிறந்த நடிகரில் ஒருவராக திகழ்ந்தார். இவருடைய ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இவருடைய புகழ்பெற்ற படங்கள் வந்து காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு, தில்லானா மோகனாம்பாள், மதுரை வீரன் போன்ற பல படங்களில் பல வெற்றி படங்களில் இவருடைய பங்களிப்பு மிக சிறப்பாக இருந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா 2015ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நெருங்கிய நண்பரும் மதுரையைச் சேர்ந்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் மறைந்தார். அதாவது நட்புக்கு இலக்கணமாக கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் அப்படின்னு அந்த காலத்தில், அதாவது சங்க காலத்தில் சொல்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் நட்புக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு யார் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் அவருடைய நண்பர் ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும் ரெண்டு பேருமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மதுரையிலிருந்து சென்னைக்கு திரைப்பட வாய்ப்புக்கு வரும்போது அவருடைய சேர்ந்து ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும் கேப்டனோட வந்துட்டார். வந்து சென்னையில் பல்வேறு முயற்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு சிறந்த நட்பை தக்க வைத்து கொண்டு பல கட்ட போராட்டங்களை கடந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவின் ஒரு முன்னணி நடிகராக திகழ்ந்தார். அவர் முன்னணி நடிகருக்கு காரணமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முன்னணி நடிகராக திகழ்வதற்கு இவர் பின்னாடி இருந்து பின்னணியில் இவருடைய சப்போர்ட்டு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, புலன் விசாரணை, உழவன் மகன், தாலாட்டு பாடவா போன்ற பல படங்களை 28 திரைப்படங்களை தயாரித்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் திரை அறிமுகத்திற்கு இவர் தான் முதன்மை காரணமாக இருந்திருக்கிறார். நெருங்கிய நண்பர், இப்படி பல புதிய இயக்குநர்களை நடிகர்களை அறிமுகப்படுத்தியவர் என்கின்ற பெருமைக்கு சொந்தக்காரராக ஆசே இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் குன்றி போனதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இவருடைய மறைவு. 2015க்கு பிறகு தான் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய உடல் நலம், அதாவது இவருடைய இழப்புக்கு பிறகு அவருடைய உடல் நலம் மேலும் மேலும் பலவீனம் அடைந்தது. அதனால் இது வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு சிறந்த நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஆசை இப்ராஹிம் ராவுத்தர். அதனால் என் ஃப்ரெண்டை போல் யார் மச்சாங்கிற மாதிரியும், மூழ்காத ஷிப்பு ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படிங்கிற மாதிரி வாலிப கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய, அதாவது நட்புக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும் திகழ்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா 2019ஆம் ஆண்டு இந்தியாவில் சந்திராயன் 2 என்கின்ற விண்கலமானது நிலவை ஆய்வு செய்வதற்காக ஏவப்பட்டது. ஏற்கனவே சந்திராயன் 1, அடுத்தது சந்திராயன் 2. அடுத்தது 2019ஆம் ஆண்டு இந்தியாவில் சந்திராயன் 2 விண்கலமானது நிலவை நோக்கி ஏவப்பட்டது. ஏற்கனவே சந்திராயன் 1 நிலவை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்டது. இது வந்து சந்திராயன் 2ங்கிறது ரெண்டாவது விண்கலம். இது வந்து இஸ்ரோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன். அதே மாதிரி அமெரிக்காவுக்கு வந்து நாசா. அடுத்ததாக பார்த்தோம்னா 2020ஆம் ஆண்டில் மார்க்சிய அறிஞர், எழுத்தாளர், தமிழ் இலக்கிய திறனாய்வாளர், தமிழாசிரியர் கோவை ஞானி அவர்கள் மறைந்தார். இவரது காலம் வந்து அவர் பிறந்தது வந்து 1935ஆம் ஆண்டு ஜூலை 1, இறந்தது வந்து 2020 ஜூலை 22.
மார்க்சிய அழகியல், கடவுள் இன்னும் சாகவில்லை போன்ற நூல்களை எழுதியுள்ளார். நிழல், தமிழ் நேயம் போன்ற மாத இதழ்களை நடத்தினார். இன்றைய பயனுள்ள தகவல் வரலாற்றில் இன்று இதுதான். இந்த தகவல் அனைத்தும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது தொலைநோக்கு பார்வை. இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்க. அறிவு புரட்சி ஒன்றே அனைத்திற்குமான ஒரு தீர்வாக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.